ஷப்பா, இவ்வளோ நேரம் அந்த மீனை கழுவி என் இடுப்பெல்லாம் வலிக்குது. இப்போ இந்த நண்டை வேற கழுவணுமா? நம்ம ஒரு ஆளே எப்படி இவ்வளோ வேலையும் செய்யறது? ச்சே, இதை இப்போ யார் வர சொன்னது? வந்து உக்காந்துக்கிட்டு நம்ம உயிரை எடுக்குது. தனியாக செய்கிறாளே கொஞ்சம் கூட மாட ஹெல்ப் பண்ணுவோன்னெல்லாம் கிடையாது. வந்து தின்றதுக்கு மட்டும் கரெக்டாக வந்துடும். நல்லா ஆளும் மண்டையும் ட்ரெஸ்ஸையும் பாரு. 7 கழுத வயசாச்சு, இன்னியும் குட்டியாக கவுனை போட்டு தெரியுது. இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கட்டும். முன்னாடி மூஞ்சில் தொங்குற அந்த 4 முடி ஆஞ்சிடுற ஆஞ்சி. ஏதோ நான் போட்டால் கூட பரவாயில்ல, 2 குழந்த பிறந்தாலும் இன்னும் சின்ன பொண்ணு மாதிரி சிக்குன்னு இருக்கேன். இந்த கிழவிக்கு இதெல்லாம் தேவையா? என்ன பண்ணுறது, எல்லாம் என் நேரம். இப்போ இந்த நண்டை வேற கழுவணுமா? ஏ மது. ஆ என்ன? என்ன இப்போதான் மீனையே கழுவி எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்க, நண்டை இன்னுமா கழுவலை? ஆ கழுவுதான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். இவ்வளோ நேரத்துக்கு அந்த மீனை மட்டும்தான் க்ளீன் பண்ணி வச்சிருக்க. இந்த நண்டை நீ எப்போ க்ளீன் பண்ணி எப்போ சமைச்சி எப்போ சாப்பிட்றதோ போ. ஏன் நீங்கள் வேணால் இதை க்ளீன் பண்ணி கொடுங்களேன், நான் போய் உள்ள சமையல் வேலையை பார்க்குறேன். என்ன நான் க்ளீன் பண்ணவா? இப்படிதான் வீட்டுக்கு வரவங்களெல்லாம் வேலை வாங்குவியோ? ஏன் இவ்வளோ பொறுமையாக பண்ணுறேன்னு உன்னை கேட்டால் நீ என்னைய க்ளீன் பண்ண சொல்கிற? என்ன திமிரு உனக்கு? போ, போய் சீக்கிரம் க்ளீன் பண்ணு போ. எனக்கு வேற இன்னும் கொஞ்ச நேரத்தில் பசி எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். பின்ன எனக்கு என்ன 10 கையா இருக்கு? கையில் வாங்கின கையோட மீனை க்ளீன் பண்ணிட்டு இப்போ தான் அடுத்து நண்டை கழுவலான்னு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். அதுக்குள்ளே இவ்வளோ நேரமான்னு கேட்டா? ஆ கேட்டா அதுக்கு நீ என்னையே க்ளீன் பண்ண சொல்லுவியா? உடம்புல ஒரு சுறுசுறுப்பே இல்லை, ஃபுல்லாக சோம்பேறித்தனம். பொறுமையாக உட்கார முடிஞ்சா உட்காருங்க, இல்லைன்னா நான் இதை க்ளீன் பண்ணிட்டு வரதுக்குள்ளே நீங்கள் போய் குழம்பு வைக்கிற வேலையை பாருங்க. நான் போகிறேன். எவ்வளோ திமிரு, நம்மளையே சமைக்க சொல்லிட்டு போறா இவ. இவ எப்போ க்ளீன் பண்ணிட்டு எப்போ சமைக்கிறாளோ சமைக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம போய் ஒரு குட்டி தூக்கத்தை போடுவோம்.
வனரோஜா, ஏ வனரோஜா.
ஆ வாங்க.
சித்ரா என்ன பண்றா? அவளை கூப்பிட்டு டீ போட சொல்லி எடுத்துட்டு வா. இந்த கணபதி வந்திருக்கான், அவன் ஒரு 10,000 ரூபாய் தரணும். குடிச்சிட்டு நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
டீயா? இருங்க, நானே போட்டு எடுத்துட்டு வரேன்.
நீ போட்டுட்டு வரியா? ஏன் சித்ரா போட்டு தரமாட்டாளா?
அதுங்க அவ வந்து
ஏன் என்ன வந்து போயின்னு இழுத்துட்டு இருக்க?
அது வந்துங்க, அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு போய் படுத்து இருக்கா.
என்னது, உடம்பு சரியில்லைன்னு சொல்ல சொன்னாளா?
ஆ இல்லைங்க, உடம்பு சரியில்லைன்னு படுத்துட்டு இருக்கா.
பொய் சொல்லாத, சித்ராவை கூப்பிடு.
சித்ரா, சித்ரா.
கூப்பிட்ட குரலுக்கு உடனே வரணும், இன்னமும் வரல. போய் அந்த பெல்ட் எடுத்துட்டு வா.
இல்லைங்க, அவளுக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதனால தூங்கி இருப்பான்னு நினைக்கிறேன்.
எடுத்துட்டு வான்னு சொன்னேன்.
ஆ சரிங்க, அவசரப்பட்டு உளறிட்டோமே. இப்போ இவர் வேற பெல்ட்டு கேட்குறாரு, எடுத்துட்டு வந்து கொடுக்கலனாலும் திட்டுவாரே.
நின்னுட்டு என்ன யோசிச்சுட்டு இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இதோ போய் எடுத்துட்டு வரேன்.
பெல்ட் எடுத்து ரெண்டு வலாசு வலாசுனாதான் இவளுக்கு புரியும்.
இந்தாங்க பெல்ட்டு.
அதை என்கிட்ட கொடு. நீ போய் சித்ராவை கூட்டிட்டு வா.
ஆ இந்தாங்க புடிங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன். இல்லைங்க, நான் கூட நல்லா இருக்கா சும்மா சொல்லிட்டு போய் தான் தூங்குறான்னு நினச்சேங்க. உண்மையிலே அவளுக்கு உடம்பு தான் சரியில்லை போல.
போய் கூட்டிட்டு வான்னு சொன்னேன்.
ஆ சரிங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன். நான் வேற அவசரப்பட்டு வாய் உளறிட்டேன். இப்போ இந்த மனுஷனை வேற சமாளிக்க முடியலையே.
வேலை செய்ய சொன்னா ஏமாத்தி போய் சொல்லிட்டு தூக்கம். இன்னைக்கு வரட்டும்.
சித்ராம்மா,
என்ன அம்மா குரல் மாதிரி கேட்குது? நான் சொல்லிட்டு தானே வந்தேன். நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன், நான் போய் படுக்கிறேன், அப்பா வந்தா நான் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லுமான்னு சொல்லிட்டு தானே வந்தேன். அப்புறம் என்ன கூப்பிட்றா? என்னம்மா என்ன விஷயம்? இந்த மாதிரி அடிக்கடிக்கு வந்தால் அவருக்கு சந்தேகம் வராதா? அப்புறம் எப்படி உடம்பு சரியில்லைன்னு சொல்றியே அப்படின்னு சொல்லிட்டு.
ரொம்ப நேரமாக உன்னை கூப்பிட்டுட்டு இருக்கேன் சித்ரா, உனக்கு கேட்கல?
கூப்பிட்டுட்டு இருந்தியா? இல்லையே, எனக்கு கேட்கலையே. ஏன் என்னாச்சு?
அது வந்து அப்பா உன்னை கூப்பிட்றாருமா.
அப்பா கூப்பிடுறாரா? எதுக்கு? எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னியா இல்லையா?
சொன்னம்மா, ஆனால்
என்ன ஆனா ஊனான்னு இழுக்கிற? எனக்கு என்னமோ உன் மேலே சந்தேகமாக இருக்கு. நீ அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன சொல்லு?
அது வந்துமா, நான் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன், உடம்பு சரியில்லைன்னு சொல்லு அப்படின்னு சொன்னதை சொல்லிட்டேம்மா.
என்னது உடம்பு சரியில்லைன்னு சொல்ல சொன்னேன்னு சொன்னியா? நான் உன்கிட்ட என்ன சொல்லிட்டு வந்தேன்? நான் நல்லா இருக்கேன்னா அந்த ஆள் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுவான்னு தான் நான் உடம்பு சரியில்லைன்னு சொல்லுன்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனால் நீ என்ன பண்ணி வச்சிருக்க? அந்த ஆளுக்கிட்ட நான் பொய் சொல்கிறேன் நீ காமிச்சு கொடுத்துட்டு வந்திருக்க. இப்போ உனக்கு சந்தோஷமா? இப்போ அந்த ஆள் என்னை கூப்பிடுறான், கூப்பிட்டு ஏதாவது சண்டை போடுவான், பார்த்து நீ நல்லா சந்தோஷப்பட்டுக்க.
அப்படிலாம் சொல்லாதாம்மா, அம்மா ஏதோ தெரியாமல் உளறிட்டேன்.
ஆமாம், உளருவ உளருவ தெரியாம. உனக்கு ஒன்றும் தெரியாது பாரு, உளறிட்ட. அதனால போ, உன்னை பார்த்தாலே எனக்கு கோபமாக வருது. நீ போ, நான் வரேன்.
இவ வேற நம்ம மேலே கோவப்படுறா. நான் என்ன பண்ணுவேன்? நான் ஏதோ தெரியாமல் வார்த்தையை விட்டுட்டேன். இவ அதுக்கு போய் என் மேலே இப்படி திட்டுறா, இப்படி கோவப்படுறா.
நான் அப்போவே சந்தேகப்பட்டேன், இந்த அம்மாவை நம்பினது தப்பா போச்சு. ச்சே, இப்போ இந்த ஆள் வேற என்ன பிரச்சனை பண்ண போறானோ தெரியலையே.
இதோ வராங்க.
உடம்பு சரியில்லைன்னு போய் சொல்லிட்டு தூங்குற அளவுக்கு உனக்கு திமிரு ஏறி போச்சா?
அப்படிலாம் இல்லைப்பா, நிஜமாலுமே தான்ப்பா எனக்கு உடம்பு சரியில்லை.
திரும்ப திரும்ப பொய்யா சொல்ற? இரு, உன்னை நாலு அடி வச்சாதான் நீ சரிப்பட்டு வருவ.